ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்திராணி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம பாவை பாப்பாவுக்கு ஸ்கூலில் வந்து ஸ்டோரி எழுதுகிற காம்படிஷன் நடக்க போகுது. ஸோ இங்கே பார்த்தோன்னா நேராக பாவை இந்திராணி கிட்ட வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து ஸ்டோரி எழுதுகிற காம்படிஷன் நடக்க போகுது, ஆனால் எனக்கு ஸ்டோரியே வராதே, நீ எனக்கு சொல்லித்தரியாமா அப்படின்னு பாவை அவங்க பாசையில் கேட்டதும் உடனே இந்திராணியும் ஓஹோ ஸ்டோரியா சொல்லி தந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லி சூப்பராக ஒரு கதை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இது கேட்ட பாவையும் கதை ரொம்ப நல்லா இருக்கு, நான் இதையே எழுதிடுறா அப்படின்னுட்டு பாவை பாப்பா ஸ்கூலில் நடந்த காம்படிஷனில் வந்து அந்த கதையை வந்து எழுதி கொடுக்குறாங்க. பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து நம்ம பாவைக்கு தான் கிடைக்குது. ஸோ ப்ரைஸை எடுத்துட்டு நேராக கிளம்பி பாவை என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம இந்திராணி கிட்ட ஓடி வராங்க. எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சிது, உங்கள் ஸ்டோரி ரொம்ப நல்லா இருக்குமா, எல்லாருமே உங்கள் ஸ்டோரி நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க அப்படின்னதும் இந்திராணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் நடந்த அந்த ப்ரோக்ராமை வந்து டிவில எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஸோ பாவை எழுதின ஸ்டோரி தான் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. இந்த ஸ்டோரியை வந்து நம்ம வர்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து படிச்சிடுறாங்க. ஸோ இதை பார்த்ததும் வர்மா வந்து செம கடுப்பாகிறாங்க. இந்த கதையை பார்த்தா அப்படியே நம்ம வாழ்க்கையில நடந்ததா இருக்கு. இதுல வர 3 கதாபாத்திரமும் ஒண்ணுன்னா இன்னொன்று அந்த இந்திராணியோட அம்மா, அடுத்தது அந்த போலீஸ். அப்படின்னா கண்டிப்பா நம்மளை பற்றிய ரகசியம் அந்த இந்திராணிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னுட்டு நம்ம வர்மா செம்மையா கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்திராணியோட பொண்ணு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்ததால வீட்டில் இருக்கிற எல்லாருமே பாவையை பாராட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் வர்மா என்ன பண்றாங்கன்னா நம்ம பாவை ஸ்கூல்ல இருப்பாங்க இல்லையா, அப்போ ஆள் வச்சு நம்ம பாவையை வந்து கடத்திடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவாவும் ஐலியும் வளம்பு போல ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த பக்கம் இந்திராணி அப்படியே நம்ம பாவையை ஸ்கூல்ல இருந்து ஏத்திட்டு வாங்க அப்படின்னதும் உடனே ஐலியும் சரின்னுட்டு பாவையை ஸ்கூல்ல ஏத்துறதுக்காக அவங்க கிளாஸ் ரூம்ல போய் பாக்குறாங்க. பாவையை காணோம். ஏன்னா வர்மா தான் தூக்கிட்டாங்க இல்லையா. உடனே இந்திராணிக்கு ஃபோன் போட்டு இங்க பாருங்க அண்ணி, பாவை ஸ்கூல்ல இல்ல அப்படின்னதும் இந்திராணி பதட்டப்படுறாங்க. ஐலி என்ன சொல்ற? ஆமா அண்ணி, ஸ்கூல் முழுக்க தேடி பார்த்துட்டோம், பாவை ஸ்கூல்ல இல்ல அப்படின்னதும் இந்த பக்கம் இந்திராணி டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்ன ஆச்சு அப்படின்னு போதும், ஐயோ கபிலா பாவைய காணுண்டா அப்படின்னதும் கபிலனும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னக்கா சொல்ற, இவ்வளோ சாதாரணமா? சரி அங்க ஸ்கூல் டீச்சர்ஸ்ல எல்லாம் கேட்டு பாத்தீங்களா அப்படின்னதும் எல்லாரும் தெரியலன்னு சொல்றாங்கடா அப்படின்னு இந்திராணி அழுதுட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் கபிலனும் சிவாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப பதட்டமா இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வர்மா இந்திராணிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இந்திராணி, உன் குழந்தைய காணும்னு தவிச்சிட்டு இருக்க போல இருக்கே அப்படின்னு போதும் இதுக்கிட்ட இந்திராணி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் யார் ராணி அப்படின்னு போதும், என்ன இந்திராணி ஸ்டோரி எழுதுன உனக்கு தெரியாதா என்ன? நான் தான் வர்மா உன் கதையை படிச்சு பார்த்தேன். அந்த கதையில வர கதாபாத்திரம் ஒன்று நான், இன்னொன்று உன் அப்பன், அடுத்தது அந்த போலீஸ்காரி. எங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஸ்டோரி உனக்கும் தெரிஞ்சிருக்குன்னா கண்டிப்பா உனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். அதான் உன் பொண்ணை தூக்கிட்டான் அப்படின்னு போதும், ஐயோ நான் கற்பனையில எழுதுனது, மற்றபடி அந்த போலீஸ் யாரு என்ன எதுவுமே எனக்கு தெரியாது, தயவு பண்ணி என் பொண்ணை மட்டும் விட்டுரு அப்படின்னு இந்திராணி வர்மா கிட்ட கெஞ்சி அழுதுட்டு இருக்காங்க. அது எப்படி இந்திராணி விட முடியும்? எனக்கு சில பல ரகசியங்கள் தெரியணும். நீ எப்போ ரகசியத்தை உடைக்கிறியோ அப்போதான் உன் பொண்ணு உன்கிட்ட வந்து சேருவா, இல்லையா இன்னைக்கு உன் பொண்ணு கதை முடிஞ்சிடும். இந்த வர்மா ஈரோ ஈவிரக்கோலாம் பார்க்கவே மாட்டான் அப்படின்னு செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகி வர்மா வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இந்திராணி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ போச்சு அப்படின்னு போதும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அந்த வர்மா தான் என் பொண்ணை கடத்தி வச்சிருக்கான். அதுல வார கதாபாத்திரத்துல ஒன்று அந்த வர்மா கேரக்டர், இன்னொன்று என் அப்பா தான் அப்படின்னதும் இது கேட்டு அயலி சிவா அதிர்ச்சி ஆறாங்க. அண்ணி என்ன நீ சொல்றீங்க? ஆமா, அதனாலதான் என் பொண்ணை வந்து கடத்தி வச்சிருக்கான் அயலி, எப்படியாச்சும் என் பொண்ணை காப்பாத்துங்க அப்படின்னதும் உடனே கபிலன் வர்மாவுக்கு தனியே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இங்க பாரு வர்மா, தயவு பண்ணி எங்க வீட்டு குழந்தைய மட்டும் விட்டுரு, அவ பாவம் குழந்தை என்ன பாவம் பண்ணா அப்படின்னு வர்மா வந்து வர்மாட்ட வந்து கபிலன் கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, எனக்கு காரியம் ஆகணும்னா நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன். உன் அக்காவுக்கு தெரிஞ்ச ரகசியம் எனக்கு என்ன இதுன்னு தெரிஞ்சே ஆகணும், அது வரைக்கும் குழந்தைய விட மாட்டான் அப்படின்னதும் இந்த பக்கம் அயலி சிவாவும் ரொம்ப பதட்டமா இருக்காங்க. என்ன அயலி, வர்மா இப்படி பண்ணிட்டான்? ஆமா சிவா, அது எப்படி? இங்க பாருங்க, இப்போ வர்மாவும் அந்த கதையில என் அம்மாவும் இந்திராணி அண்ணியோட அப்பாவும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அப்படின்னா என் அம்மாவை இந்திராணி அண்ணியோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் வேற ஏதோ லிங்க் இருக்கு, அதையும் நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போதும். அம்மா அயலி, முதல்ல நாம பாவியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் நேரா இங்க பார்த்தோம்னா ஒரு வண்டியில தான் நம்ம பாவையை வச்சு இருக்காங்க நம்ம வர்மா. அது மட்டும் இல்லாம நம்ம பாவை வந்து அழுதுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே வண்டியில வந்து ஒரு விசிலும் கிடக்கு. ஸோ வர்மாவோட ஆள் ஒருத்தன் தான் அந்த வண்டியில பாவை பாப்பாவை வச்சிருக்கான். அதே டைம் என்ன நடக்குதுன்னா வளைச்சி போலீஸும் இருக்காங்க. அதுல அயலியோட ரெண்டு போலீஸ் கிட்ட அயலி வந்து நான் சொல்ற மாதிரி 3 வாட்டி தீப்பந்தத்தை காமிங்க, பாவை எங்க இருக்கான்னு தெரியும் அப்படின்னதும் 3 வாட்டி தீப்பந்தத்தை உயர்த்துறாங்க. பார்த்தா பாவை விசில் எடுத்து அடிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் பாவை வண்டிக்குள்ள இருக்காங்கிற விஷயத்த போலீஸ் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படி பார்த்து நம்ம பாவையை வந்து நல்லபடியா காப்பாத்திடுறாங்க நம்ம அயலி.
இங்க பார்த்தோம்னா வேற ஒரு போலீஸ்காரங்க கிட்ட பாவையை ஒப்படைச்சி நேரா இந்திராணி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்திராணி ரொம்ப சந்தோஷப்பட்டு பாவையை கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. பாவை உனக்கு ஒன்றும் ஆகல அப்படின்னதும் இல்லம்மா எனக்கு ஒன்றும் ஆகல அப்படின்னு குழந்தைய அந்த இடத்துல பேசிக்கிறான். அம்மா யார் உன்னை காப்பாத்தினா அப்படின்னதும் போலீஸ் தான் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த வர்மாவுக்கு நம்ம ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு. இந்திராணி கண்டிப்பாக அந்த வர்மா இனி சும்மா இருக்க மாட்டான், நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள சேர்ந்து தான் பார்ப்பான் அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் கபில நேரா வர்மா கிட்ட கிளம்புறாங்க. வர்மா நீ பண்றது ரொம்ப தப்பு, உனக்காக நான் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன், நான் உனக்கு எவ்வளோ விசுவாசியா இருக்கேன், ஆனா நீ இப்போ என் குடும்பத்திலேயே கை வைக்கிற அளவுக்கு வந்துட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சண்டை போடலான்னு போகும்போது என்னடா என்னையா அடிக்கிற அளவுக்கு வந்துட்டல, உன் குடும்பத்துல ஒருத்தங்களை தூக்குனதும் அப்படியே கோபம் பொத்திட்டு வருதோ, என்னடா என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்னு செமையா சண்டை போடுறாங்க வர்மா. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது.